ஆலங்குளத்தில் தரைவழி பாலம் கேட்டு வரும் 19ஆம் தேதி மாபெரும் உண்ணாவிரத போராட்டம். தென்காசி மாவட்ட ஆட்சியரிடம் மனு. தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் 4 வழி சாலை பழைய காவல் நிலையம் அருகே தரை வழி பாலம் கேட்டு வருகின்ற 19ஆம் தேதி அரசின் கவன ஈர்ப்பு மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் நடத்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் டிபிவி நாடார் திருமண மண்டபத்தில் நேற்று ஆலங்குளம் மக்கள் சார்பில் அனைத்து கட்சி மற்றும் முக்கிய பிரமுகர்களின் அவசர ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் வழக்கறிஞர் SPD Nelson, popular Chelladurai, M S Subbaiah, தொழிலதிபர் G Selvan, Thangasamy, Thangaselvam, VGS Ganesan, Gnanaprakash, Suresh Chockalingam, market Jayabalan, Suthanthirarajan, Kannan, MS Arunachalam, வழக்கறிஞர் ராஜா, அலெக்ஸ் மோகன், தோழர் பாலு, தீகா குமார், குட்டிப்புலி கார்த்திக் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் ஆலங்குளம் 4 வழி சாலை பழைய காவல் நிலையம் அருகே தரைவழி பாலம் கேட்டு தென்காசி மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு கொடுப்பது, வருகின்ற 19ஆம் தேதி ஆலங்குளத்தில் மக்களை ஒன்று திரட்டி மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் நடத்துவது என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த நிலையில் இன்று மாலை இது தொடர்பாக தென்காசி மாவட்ட ஆட்சியர் திரு கமல் கிஷோரை சந்தித்து ஆலங்குளம் முக்கிய பிரமுகர்கள் மனு கொடுத்தனர். அந்த கோரிக்கை மனுவில் கூறியிருப்பதாவது: ஆலங்குளம் தென்காசி 4 வழி சாலை பணி நடைபெற்று வருகின்றது. ஆலங்குளம் பழைய காவல் நிலையம் அருகே கீழ்ப்புறம் பாலம் அமைக்கப்பட்டுள்ளது. ஆலங்குளம் பழைய காவல் நிலையம் அருகே வடபுறம் மக்கள் தென்புறம் கடப்பதற்கு பாதை வசதி இல்லை. இதற்காக ஆலங்குளம் பேரூராட்சியில் இந்த பகுதியில் ரவுண்டானா வசதி கேட்டு சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இது தொடர்பாக நெடுஞ்சாலைத்துறைக்கு பல மனுக்கள் கொடுத்தும் நெடுஞ்சாலைத்துறை இதை கவனத்தில் கொள்ளவில்லை. ஆலங்குளம் காவல் நிலையம் கீழ்ப்புறம் தென்புறம் அரசு மற்றும் தனியார் பள்ளிகள் உள்ளது. இதில் 3000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். சுமார் 1000க்கும் மேற்பட்ட வீடுகள் உள்ளது. நீதிமன்றம், அனைத்து சமுதாய மயான கூடம், மருதமுத்தூர், புதுப்பட்டி உள்ளிட்ட கிராமங்களுக்கு செல்லும் சாலையும் உள்ளது. பொதுமக்கள், பள்ளி மாணவ மாணவிகள் நலன் கருதி இப்பகுதியில் தரைவழி பாலம் அமைத்து தர வேண்டும். இல்லையென்றால் பொதுமக்களை ஒன்று திரட்டி அனைத்து கட்சி சார்பில் வருகின்ற டிசம்பர் 19ஆம் தேதி வியாழக்கிழமை ஆலங்குளத்தில் மாபெரும் அரசு கவன ஈர்ப்பு உண்ணாவிரத போராட்டம் நடைபெறும் என்று அந்த கோரிக்கை மனுவில் கூறப்பட்டிருந்தது. மாவட்ட ஆட்சியர் சந்திப்பு நிகழ்வில் ஆலங்குளம் பேரூராட்சி தலைவர் சுதா மோகன்லால், வழக்கறிஞர் Nelson, William Thomas, Mohanlal, Thangaselvam, M S Subbaiah, Anburaj, Suthanthirarajan, GS Selvan, popular Chelladurai, வக்கீல் ராஜா, VGS Ganesan, Kannan, Gnanaprakash, market Jayabalan, தோழர் பாலு, தோழர் குமார், விமல் லிவிங்ஸ்டன், ஏசுராஜன், அலெக்ஸ் மோகன், குட்டிப்புலி கார்த்திக் உட்பட பலர் கலந்து கொண்டனர். தென்காசி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வக்கீல் நெல்சன் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறுகையில்,
ஊர்வலத்திற்கு வருகின்றவர்களோ, பள்ளி குழந்தைகளோ, நோயாளிகளோ, யாருமே தென்புறம் வர முடியாத அளவில் இப்பொழுது 4 வழிச்சாலை அமைக்கப்பட்டு வருகிறது. இதனால் பொதுமக்களும் பள்ளி குழந்தைகளும் பாதிப்படைகின்றனர். தென்புறத்தில் நீதிமன்றம் உள்ளது, பள்ளிக்கூடம் உள்ளது, ஆஸ்பத்திரி உள்ளது மற்றும் குடியிருப்பு உள்ளது. இவற்றிற்கு சரியான பாதை வசதி இல்லை. நாங்கள் பொதுமக்களாக இன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவரிடமும் மனு கொடுத்தது எதற்காக என்றால், நெடுஞ்சாலைத்துறையிடமிருந்து இப்பொழுது அமைக்கப்பட்ட பாலத்தினுடைய கீழ்ப்பகுதி தாழ்வாக மக்கள் செல்வதற்கு ஏற்றாற்போல் தாழ் தரை பாலம் கேட்கிறோம். இதை நாங்கள் மக்கள் கோரிக்கையாக வைக்கிறோம். ஆனால் பல முறை மனு கொடுத்தும் நெடுஞ்சாலைத்துறை இதை கண்டுகொள்ளவில்லை. எங்களை அலட்சிய போக்கால் பொதுமக்களை போராடுகின்ற வகையில் இது தூண்டுகின்றது. எனவே எங்களுடைய கோரிக்கையை ஏற்கும் வண்ணமாக மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்துள்ளோம். அனைத்து கட்சி சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் நாங்கள் சந்தித்துள்ளோம். உரிய நடவடிக்கை எடுப்பதாக கூறியுள்ளார்கள். இல்லை என்றால் மக்களை ஒன்று திரட்டி வருகின்ற செவ்வாய்க்கிழமை பெரிய அரசினுடைய கவனத்தை ஈர்க்கும் வகையில் ஒரு பெரிய உண்ணாவிரத நடத்தப்படும் என்பதை அறிவித்துக் கொள்கிறேன்.